வேலைவாய்ப்பு உருவாக்கி தரதில் ரொம்ப சிறந்து வழங்குது அரசியல்வாதிகள். அரசியல்வாதிகளை வந்து நம்ம இதில் புகழ்ந்தே ஆகணும். ஏன்னா ஒரு இடத்துல வந்து ஒரு ஆறு பேர் மூணு நாள் பார்த்த வேலை, அடுத்து வந்து அதுக்கப்புறமும் அது ஒயிட் வாஷு அந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு பத்து பேர்கிட்ட வேலை இருந்திருக்கும். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்த இந்த இடத்துல அந்த வேலை முடித்து கொஞ்ச நாள்லே அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்தே நிமிஷத்தில் அந்த வேலையை திரும்பவும் பார்க்கக்கூடிய அளவுக்கு பண்ணி கொடுத்தது தான் இதில் சிறப்பு. இதே மாதிரி எல்லா ஊர்லேயுமே அந்த வேலை வாய்ப்பை வந்து உருவாக்கி கொடுக்குறாங்க. இதில் அந்த வேலை மட்டும் இல்லாமல் இது போக போஸ்டர் அடிக்கிறவங்க, ஒட்டுறவங்க அப்படின்ட்டு ஏகப்பட்ட பேருக்கு இந்த வேலை வாய்ப்பை வந்து உறுதி பண்ணி கொடுக்குறாங்க. அதில் நம்ம அரசியல் கட்சிகள் எல்லாத்தையுமே வந்து இதில் பாராட்டி ஆகணும். அனைவருக்கும் நன்றிகள்.